எல்லோருக்கும் வணக்கம். கடந்த 27ஆம் தேதி நடந்த ஒரு கோர சம்பவம், கூட்ட நெரிசலில் சிக்கி 41 உயிர்கள் நாம் இழந்த ஒரு சம்பவம் கரூரில் நடந்தது. இந்த சம்பவத்தை உங்களை மாதிரியே என்னாலேயும் இன்றைக்கி வரைக்கும் ஜீரணிக்க முடியாத ஒரு நிலைமையில் தான் நானும் இருக்கேன். ஆனால் இந்த சம்பவம் எதனால் நடந்தது, இதற்கு காரணம் யார் அப்படின்ற பல விஷயங்கள் இன்றைக்கி பல பேரால் ஆராயப்படுகின்றது. ஆனால் இதில் எல்லாம் முக்கியமான ஒரு விஷயம் கூட்ட நெரிசலை பற்றியும், கூட்ட நெரிசல் எப்படி ஏற்படும், எந்த மாதிரி நிலைமைகளில் ஏற்படும், அதை எப்படி நம்ம கண்டுபிடிப்பது, அதை எப்படி நம்ம பார்த்து நாம் எச்சரிக்கையாக இருப்பது அப்படின்ற ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா என்னுடைய என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் தெரியணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டிருப்பது இது உலகத்தில் முதல் கிடையாது, கடைசியாகவும் இருக்க போவது கிடையாது. ஆனால் நாம் விழிப்புணர்வாக நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக இதை பார்க்க முடியும். என்னுடைய இந்த நோக்கம், இந்த வீடியோ பண்ணுறது அரசியல் இது எல்லாத்தையும் தாண்டி அப்பாற்பட்டு இந்த மாதிரி நாளைக்கு நமக்கு எந்த இடத்துல வேணால் ஏற்படலாம். ஒரு சினிமா தேட்டரில் ஏற்படலாம், ஒரு மார்க்கெட்டில் ஏற்படலாம், இல்லைன்னா பொதுவாக நம்ம எந்த விதமான இங்கே பிரச்சனை வராதுன்னு நினைக்கிற இடத்துல கூட இந்த கூட்ட நெரிசல்கள் ஏற்படலாம். அப்படி இருக்கும்பொழுது இதை எப்படி புரிந்து கொள்வது, இதை எப்படி பார்க்குறது, இங்கேருந்து இதுலேருந்து நம்ம எப்படி நம்மளை காப்பாற்றி கொள்வது அப்படின்ற என்னுடைய 12 வருட ஒரு IAS அதிகாரியாக எனக்கு ஏற்பட்ட பல அனுபவங்களை வைத்து இந்த வீடியோ நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது மக்களுடைய விழிப்புணர்வுக்காக மட்டுமே தான். இதில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் கூட நீங்கள் இதில் சொல்லலாம். அதனால் இதை இந்த வீடியோவை ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நீங்கள் ஏற்றுக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கூட்டம் எப்படி இருக்கும், கூட்டம்னு சொல்லலாம், க்ரௌடுன்னு சொல்லலாம் இங்கிலீஷில். அதை எப்படி நம்ம சரியாக புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் பார்க்கும்போது கூட்டத்தையும் ஒரு க்ரௌடையும் தண்ணியையும் நீங்கள் ஒன்றா கம்பேர் பண்ணிக்கலாம். தண்ணி எப்படி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பாயுமோ, தண்ணி எப்படி ஒரு விஷயத்தை தள்ளுமோ, தண்ணி எப்படி நீங்கள் அதை நிறுத்துனா அதை உங்களை மீறி உடைத்து கொண்டு வருமோ, தண்ணி எப்படி ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்குமோ, ஒரே ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸோடு இருக்குமோ, அந்த மாதிரி தான் ஒரு க்ரௌடும் கூட. க்ரௌடை ஒரு தனி மனிதனாக பார்க்கக்கூடாது. க்ரௌடை ஒரு காமன் என்டிட்டியாக தான் நம்ம பார்த்தாகணும். ஏன்னா க்ரௌடுக்கும் தண்ணிக்கும் இருக்கிற கேரக்டரிஸ்டிக்ஸ் ஒரே மாதிரி தான். அதை நீங்கள் ஒரு இடத்துல நிறுத்தினா இன்னொரு இடத்துல அது சர்ஜ் ஆகும், இன்னொரு இடத்துல நீங்கள் பிளாக் பண்ணிங்கன்னா இன்னொரு பக்கம் அது சர்ஜ் ஆகும். அதற்கு சரியான வழியை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கலன்னா அது வழியை அதையே ஏற்படுத்தி கொள்ளும். முதல்ல நம்ம க்ரௌடை பற்றி பேசும்போது முக்கியமாக பேச வேண்டிய ஒரு கான்செப்ட் என்னென்னா க்ரௌட் டென்சிட்டின்னு சொல்லுவோம். டென்சிட்டின்னா ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது தான் முக்கியமான ஒரு ஃபேக்டர். அதாவது ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே கம்ஃபர்டபுளாக ஒரு 2லேருந்து 3 பேர் வரைக்கும் இருக்கலாம்.
ஏன் அது கம்ஃபர்டபுள்னு நம்ம சொல்கிறோன்னா, இந்த டைம் இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே 3 பேர் இருக்கும்பொழுது அவங்களுடைய பர்சனல் மூமெண்ட்டுக்கான ஸ்பேஸ் எல்லாம் கிடைக்கும். அதனால் அவங்க வந்து எந்த விதமான ஒரு பேனிக்கோ இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அதே ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே 4, 5, 6, 6னுக்கு மேலே போகும்பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் மூவ் பண்ணுறதுக்கு ஸ்பேஸும் இருக்காது. அவங்க வந்து அவங்களுடைய பர்சனல் ஸ்பேஸில் அவங்களால மூவ் பண்ண முடியாது. அப்போது எல்லோரும் ஒன்றாக சேர்ந்த ஒரு கோர்வையான ஒரு ஐட்டமாக மாறிடுவாங்க. இதுதான் வந்து க்ரௌடோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ். முதல்ல நம்ம க்ரௌடை வந்து ஒரு தனி மனிதர்களாக பார்க்குறதே தப்பு. இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து 6லேருந்து 7 பேர் ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே மாறும்பொழுது கண்டிப்பாக அது ஒரு டேஞ்சரஸ் விஷயமாக நாம் பார்க்கணும். முதல்ல இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச காமன் விஷயந்தான். கும்பல் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா இந்த கும்பல் வந்து எவ்வளோ பெரிய கும்பல் அப்படின்றத பார்க்க வேண்டிய கட்டாயம், எவ்வளோ பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க அப்படின்ற பார்க்குற கட்டாயமும் தேவை. இதான் நம்ம முதல் பார்க்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து அது எப்படிப்பட்ட கும்பல், எப்படிப்பட்ட க்ரௌடுன்னு பார்க்கணும். அதாவது ஒரு பொருளை, ஒரு ஐட்டமை நோக்கி இன்ட்ரெஸ்டாக இருக்கிற க்ரௌடு, இன்னொரு க்ரௌடு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு பொருளை நோக்கியோ இல்லை ஒரு இடத்தை நோக்கியோ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிற க்ரௌடு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நீங்கள் வந்து பல ஊர்வலங்கள் போயிருக்கலாம், இல்லை பல ப்ரொட்டஸ்ட்டுகள் போயிருக்கலாம். அங்கெல்லாம் பார்த்தா க்ரௌடு இருக்கும். ஆனால் அவங்க ஏதாவது ஒரு மையப்புள்ளியை நோக்கி இன்ட்ரெஸ்டடாக இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க ஸ்பேஸில் இருப்பாங்க. ஆனால் இதுவே வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பொருளை கொடுக்குறாங்களோ, இல்லை ஒரு பொருள் அங்கே கிடைக்குதுன்னு நினச்சாலோ, இல்லை வந்து யாரோ ஒரு பெரிய ஸ்டார் வராங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலோ, இந்த க்ரௌடு வந்து இன்ட்ரெஸ்டட் க்ரௌடுன்னு சொல்லுவோம். ஏன் இன்ட்ரெஸ்டட் க்ரௌடுன்னா, இன்ட்ரெஸ்டட் க்ரௌடு ஒரு மையப்புள்ளியை நோக்கி மூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு எப்போவுமே இருக்கும். அதனால் பின்னாடி இருக்கிற க்ரௌடு வந்து முன்னாடி இருக்கிற க்ரௌடை புஷ் பண்ணும். இந்த ரெண்டு முக்கியமான கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து க்ரௌடுக்கு உண்டு. அதனால் உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்போ ஒரு ஐஃபோன் விற்க போகிறாங்க அப்படின்னும் போது அந்த க்ரௌடு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டட் க்ரௌடு. அந்த ஐஃபோன் கடை ஒரே சின்ன கடை தான். அந்த சின்ன கடையில் கொஞ்சம் ஐஃபோன் தான் இருக்க போதுன்னு அதுக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த ஐஃபோன் முடிஞ்சிடும் தெரியும். அப்போ அந்த க்ரௌடு அந்த ஐஃபோன் கடையுடைய நுழைவாயிலை நோக்கி புஷ் பண்ணி போகக்கூடிய க்ரௌடு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டட் க்ரௌடு. இல்லை அவங்களுடைய வேலைகளை பார்த்துட்டு அவங்க அப்படியே இருக்கிறது வந்து ஒரு நான் இன்ட்ரெஸ்டட் க்ரௌடு. இப்போ இந்த இன்ட்ரெஸ்டட் க்ரௌடுன்னு சொல்கிறது தான் வந்து என்றைக்குமே ஒரு டேஞ்சரஸான க்ரௌடு. ஸோ யாருமே ஒரு க்ரௌடு ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே போகும்போது இங்கே இருக்கிற க்ரௌடு வந்து இன்ட்ரெஸ்டட் க்ரௌடா இல்லை நான் இன்ட்ரெஸ்டட் க்ரௌடான்னு கூட நம்ம யோசித்து நம்மளுடைய முடிவுகளை எடுக்கலாம். மூன்றாவது முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு க்ரௌடு சுச்சுவேஷனில் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, கூட்ட நெரிசலில் கீழே விழுந்து கீழே இருக்கிறவங்க மெரிச்சிட்டாங்க, stampede ஆயிடுச்சு அப்படின்ற வார்த்தையை தான் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஆனால் அது உண்மை கிடையாது. ரொம்ப முக்கியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து க்ரௌட் க்ரஷ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த மாதிரி கூட்ட நெரிசல்களில் இறந்தவங்களுடைய முக்கால்வாசி பேர் அவங்களால வந்து மூச்சு விட முடியாமல் கம்ப்ரெஸ் ஆகி இறந்தவங்க தான் ஜாஸ்தியாக இருப்பாங்க. அதாவது கூட்டம் வந்து கும்பல் க்ரௌடு வந்து அவங்கள கம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. அந்த டென்சிட்டி நான் சொன்னேன்ல, 6 பேருக்கு 7 பேருக்கு மேலே போகும்பொழுது உங்களுடைய பர்சனல் ஸ்பேஸுக்கு இடம் இருக்காது. உங்களுடைய செஸ்ட்டு, உங்களுடைய பாடி வந்து மூச்சு விடுறதுக்கு உங்களால் முடியாது. ரொம்ப ஷார்ட் டைம்லேயே அது வந்து ஏற்பட்டுரும். 60 செகண்டுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு போயிடுவீங்க. 4 இல்லை 5 நிமிஷத்துலேயே டெத் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த க்ரௌடு க்ரஷ்ன்னு சொல்லப்படுற அந்த க்ரஷ் அதுதான் முக்கியமான ஒரு டெத் ஃபேக்டர் இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசலில். இந்த மாதிரி ஒரு க்ரௌடு க்ரஷ் ஏற்பட போகிறது அப்படின்றத வந்து நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். எப்போ ஐடென்டிஃபை பண்ணலான்னா, ஒரு விதமான ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு க்ரௌடில் தெரியும். அந்த பேட்டர்னுக்கு பேர் க்ரௌட் டர்புலன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது நான் சொன்ன முதல்ல தண்ணி மாதிரி மூவ் ஆகுன்ட்டு. க்ரௌட் டர்புலன்ஸை பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் எல்லா பக்கமும் அலைப்பாயும். அதாவது அங்கே இருக்கிறவங்க அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கூட்டத்துடைய மூமெண்ட் எங்கே இருக்கோ அந்த மாதிரி அது மூவ் பண்ணுவாங்க. அது ஒரு அலை மாதிரி தெரியும் உங்களுக்கு. அதாவது வந்து ஒரு க்ரௌட் அப்படியே மூவ் ஆகி அந்த பக்கம் எல்லாரும் ஒரே பக்கம் சாயறது, ஒரே பக்கம் சாஞ்சு இன்னொரு பக்கம் சாயறது, இந்த மாதிரி வந்து க்ரௌடு மூமெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். இதை வந்து க்ரௌடு டர்புலன்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த க்ரௌடு டர்புலன்ஸை பார்த்தாலே நம்மளால் கிளியராக சொல்லிட முடியும், இந்த க்ரௌடு டென்சிட்டி வந்து ஜாஸ்தியாயிருச்சு, 6 பேர் 7 பேருக்கு மேலே டென்சிட்டி ஜாஸ்தியாயிருச்சு, இது வந்து ஈஸியாக வந்து ஒரு க்ரௌடு க்ரஷ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு க்ரௌடு க்ரஷ் ஏற்படும் பொழுது உங்களுக்கு கிளியராக அந்த டர்புலன்ஸ் வேவும் தெரியும், க்ரௌடோட வேவும் தெரியும். இது வந்து முக்கியமாக டென்சிட்டி எங்கே ஜாஸ்தியாக இருக்கோ அங்கேருந்து ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு டைமில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேஜ் வரும். அதை வந்து ப்ரோக்ரெசிவ் கொலாப்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அந்த க்ரௌடில் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து சாஞ்சிருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒருத்தருடைய பாடி வெயிட்டை இன்னொரு பாடி வெயிட் தான் தாங்கியிருக்கும். ஏன்னா இடம் இருக்காது, தாங்கி தான் இருக்கணும் வேறு வழியில். அப்படி இருக்கும்பொழுது யாராவது ஒருத்தர் ஒரு எலிமெண்ட் அந்த இடத்துல கீழே விழுந்துட்டாங்கன்னா அந்த என்டையர் ஒரு டோமினோ எஃபெக்ட் மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கொலாப்ஸ் ஆவாங்க. அது அப்படியே ஒரு கும்பல் மாதிரி கொலாப்ஸ் ஆகி அப்படியே ஒரு அந்த இடத்துல அப்படியே வந்து எல்லாருமே கீழே போய் கீழே இருக்கவங்க எல்லாரையுமே வந்து கம்ப்ளீட்டாக க்ரஷ் பண்ணிவிடுவாங்க. இதுக்கு பேர் வந்து இந்த ப்ரோக்ரெசிவ் கொலாப்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுதான் நிறைய இடத்துல நம்ம பார்க்க முடியும். அந்த கொலாப்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், க்ரௌட் கொலாப்ஸு. ஒருத்தர் மேலே ஒருத்தர், ஒருத்தர் மேலே ஒருத்தர், ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து கிடப்பாங்க. இதுதான் நம்ம வந்து இந்த கரூரில் கூட நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதாவது இந்த டர்புலன்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். அதே சமயம் வந்து இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நேரத்தில் இந்த மாதிரி க்ரௌடோடைய டென்சிட்டி ஜாஸ்தி ஆகும் பொழுது நார்மலாக இருந்து திடீர்னு ஒரு ஷாக் ஈவெண்ட் ஆரம்பிக்கும். எப்படின்னா, ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு பேனிக்கோ இல்லை ஒருத்தருடைய என்ட்ரியோ இல்லை ஏதாவது ஒரு ஈவெண்ட்டோ ஆச்சுன்னா, ஒரு பக்கத்துலேருந்து அந்த பேக் சைடில் இருக்கிற க்ரௌடு வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற க்ரௌடோடைய அந்த சுச்சுவேஷன் புரியாமல் அவங்க ஒரு வேவ் ஆரம்பிப்பாங்க. அந்த வேவ் ஆரம்பிச்சதுன்னா அந்த வேவ் அப்படியே புஷ் ஆகி ஒரு எப்படி வந்து ஒரு சுனாமி தட்டிக்கிட்டு போதோ எல்லாரையும், அந்த மாதிரி ஜனங்களை அப்படியே தட்டிக்கிட்டு போகும். அதில் வந்து மக்கள் வந்து அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் அங்கங்கே விழ ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து இந்த எல்லா ஃபினாமினனும் வந்து உங்களுக்கு வந்து அந்த க்ரௌடோடைய அந்த ஒரு கூட்ட நெரிசலில் அந்த க்ரௌடுடைய ஒரு சர்ஜில் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ஒரு க்ரௌடு கொலாப்ஸ், ஒரு க்ரௌடு சர்ஜ் தான் வந்து நம்ம கரூர்லேயும் ஆயிருக்கு. இப்போ நம்ம அந்த க்ரௌடுடைய சர்ஜோடைய முக்கியமான கான்செப்டெல்லாம் பார்த்தோம். இது எப்படி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது முக்கியமான 3 வார்த்தைகளை வந்து நம்ம மறக்கக்கூடாது. இங்க்ரெஸ், எக்ரெஸ், ஃப்ளோரேட்டுன்னு சொல்லுவோம். இங்க்ரெஸ்னால் உள்ளே வரக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர், எக்ரெஸ்னால் அந்த ஸ்பேஸ்லேருந்து வெளியே போடக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர், மூணாவது வந்து அந்த ஃப்ளோ ரேட், எத்தனை பேர் அந்த ஃப்ளோ ஆகிட்டுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடியது. அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு 2 குரூப் வந்து கிறிஸ் கிராஸ் பண்ணி, நீங்கள் கோயிலில் இதை நல்லா பார்த்துக்கலாம். சில பேர் வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட போவாங்க, சாமி கும்பிட்டு வெளியே வருவாங்க. இவங்க 2 பேர் கிராஸ் பண்ணும்பொழுது இந்த நம்பர் ஆஃப் பீப்புள் உள்ளே வரவங்க இந்த பக்கத்தில் போகிறவங்க 2 பேருமே வந்து நம்பர் மினிமலாக இருந்தால் எல்லாம் ஒரே ரோலில் போவாங்க, ஒரே ரோலில் வருவாங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு லைன் ஃபார்ம் பண்ணி போயிடுவாங்க. இதுவே நம்பர் ஜாஸ்தி ஆகும்போது கிளஸ்டர் கிளஸ்டராக மூவ் பண்ணுவாங்க. இதை திருப்பதியிலலாம் நீங்கள் பார்க்கலாம், கிளஸ்டர் கிளஸ்டராக மூவ் பண்ணுவாங்க. அப்படி கிளஸ்டர் கிளஸ்டராக மூவ் ஆகும்பொழுது அதில் நிறைய பேனிக் இஷ்யூஸ் எல்லாம் ஏற்படும். அதனால் உள்ளே எத்தனை பேர் வராங்க ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே, அந்த ஸ்பேஸ்லேருந்து வெளியே எத்தனை பேர் போகிறாங்க, அந்த ஃப்ளோ ரேட் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டே இருக்கணும். நிறைய இடத்துல வந்து உள்ளே வருவாங்க, வெளியே போக மாட்டாங்க. நம்ம கரூரில் ஏற்பட்ட விஷயம் கூட அப்படி ஒரு விஷயமாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. உள்ளே வரவங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க, வெளியே யாரும் அந்த ஸ்பேஸ்லேருந்து போகலை. அவங்களுடைய தலைவர் வருவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த நம்பர் ஆஃப் டென்சிட்டி வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டு இருந்தது. இதில் நிறைய ஷாக் ஈவெண்ட்ஸ் அவர் வந்தது, அப்புறம் நிறைய விஷயங்கள் பார்த்தது, இது எல்லாமே கூட ஷாக் ஈவெண்ட்ஸாக மாறி இருக்கலாம். நமக்கு அது கிளியராக தெரியல. இது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். இது கூட வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் விஷயமும் சில ஃபேக்டர்ஸ் உண்டு. அதில் முக்கியமாக ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் பிஹேவியர்.
ஒரு குரூப் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுதோ அந்த மாதிரி இன்னொரு குரூப்பும் இன்னொருத்தவங்களும் சேர்ந்தது கூட பிஹேவ் பண்ணுறது. அப்புறம் வந்து சோஷியல் ப்ரூஃபிங் சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் ஒரு வேலையை செஞ்சால் மற்றவங்க எல்லாருமே, ஒருத்தர் திடீர்னு ஓட ஆரம்பித்தா எல்லோரும் ஓட ஆரம்பிப்பாங்க, ஒருத்தர் கத்த ஆரம்பித்தா எல்லோரும் கத்துவாங்க. இந்த மாதிரி இந்த சில சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸும் இந்த க்ரௌடு சர்ஜுக்குள்ளே சேர்ந்துடும். அப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக மாறும் பொழுது தான் இது ரொம்ப ஃபேட்டலாக மாறுது. இது கூட இன்னொரு விஷயம் வந்து டனல் விஷன் சொல்லுவோம். அதாவது இந்த மாதிரி ஏற்படும் பொழுது நம்ம வந்து நம்ம எங்கேருந்து வந்தோமோ அந்த பொசிஷனை நோக்கி ஓட நினைக்கிறது, இல்லைன்னா முன்னாடி இருக்கிற க்ரௌடை புரிஞ்சிக்காமல் பின்னாடி இருந்து புஷ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு க்ரௌட் சர்ச்சுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக அமையும். அது வந்து ரொம்ப நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கடைசியாக இந்த மாதிரி ஒரு க்ரௌடு ஈவெண்ட் நடந்தால் இதிலிருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை பாதுகாத்து கொள்வது, அந்த இடத்துக்கு எப்படி போகாமல் இருப்பது அப்படின்றத வந்து நம்ம முடிவெடுக்கணும். 2-3 விஷயங்கள். முதல்ல வந்து இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டட் க்ரௌடான்னு பார்க்கணும், க்ரௌடு என்ன ஸ்டேட்டில் இருக்குன்னு பார்க்கணும், க்ரௌடு எந்த அளவுக்கு ஃப்ளோ ஆகுதுன்னு பார்க்கணும். இதெல்லாம் இல்லாமல் ஒரு வேளை நீங்கள் அந்த க்ரௌட் சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டிங்கன்னா முக்கியமான சில விஷயங்கள் நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். எப்போவுமே வந்து எக்ஸிட் எந்த பக்கம் இருக்கோ அதை வந்து கிளியர் கட்டாக பார்த்து வச்சுக்கணும். எக்ஸிட் கூட எந்த இடத்துல டென்சிட்டி ஜாஸ்தி ஆகுதோ அந்த இடத்த அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டேஜ் இருக்குன்னா அந்த ஸ்டேஜ் பக்கம் போகாமல் இருப்பது நல்லது. இல்லைன்னா ஒரு உணவு கொடுக்குற ஒரு இடமா இருந்தால் அந்த இடத்துக்கு போகாமல் இருப்பது நல்லது. அந்த மாதிரி தூரம் இருந்து நம்ம அந்த எக்ஸிட் பக்கமே இருக்கலாம். ரெண்டாவது, உங்களை வந்து ஒரு வேளை ஒரு நெரிசலை நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கனாலோ நீங்கள் வந்து உங்களுடைய செஸ்ட்டுக்கான ஸ்பேஸை உங்களால் க்ரியேட் பண்ண முடிஞ்சால் அது நல்ல விஷயம். அது உங்கள் கைகளை வச்சும் நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். இப்படி வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணி நீங்கள் வந்து அந்த ஸ்பேஸை க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ப்ரீதிங் ஸ்பேஸ் கிடைக்கும். உங்கள் கைகளை இப்படி இப்படி பண்ணி பண்ணலாம். எந்த காரணத்துக்கும் கீழே ஏதாவது விழுந்ததுன்னா அதை குனிஞ்சி எடுக்க அட்டம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, ஒரு க்ரௌடு உங்களை புஷ் பண்ணுது அப்படின்னும் போது நீங்கள் அதை எதிர்த்து போராடாமல் டயக்னலாக மூவ் பண்ணி சைடில் போகிறதுக்கு வாய்ப்புகள் நீங்கள் ஏற்படுத்திக்கணும். வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஜோக்கில் ஒன்று அது கூட க்ரௌடு கூடவே போவாங்க, இல்லைன்னா க்ரௌடை எதிர்த்து பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தண்ணியில் விழுந்தால் எப்படி வந்து அலையை அடிச்சுட்டு போகும்போது நேராக நீந்தி அடிக்காமல் சைடில் கரைகளை நோக்கி போவோமோ அந்த மாதிரி எக்ஸிட்டை நோக்கி போகிறது ரொம்ப நல்ல விஷயம். எல்லாத்த விட முக்கியமான விஷயம் இந்த மாதிரி ஒரு க்ரௌட் சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ணுறது. இது எதனால் ஏற்படுது, ஏன் ஏற்படுது அப்படின்றதெல்லாம் வந்து பல ஃபேக்டர் இதில் உள்ளே இருக்குது. அதனால் இந்த சுச்சுவேஷன் வந்து எல்லா டைமும் ஏற்படுமான்னு கேட்டால் எல்லா டைமும் ஏற்படாது. அதற்கான ஒரு சுச்சுவேஷன் வரணும், அதுக்கான ஒரு க்ரௌடு இருக்கணும், அந்த க்ரௌடுக்கு அந்த ஆட்டிடியூட் இருக்கணும், இந்த மாதிரி எக்ரெஸ் ரொம்ப கம்மியாக இருக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் சேர்ந்து தான் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நிகழுது. ஆனால் அந்த சம்பவம் நிகழறதுக்கு முன்னாடியே இதோட இண்டிகேட்டர்ஸை பார்த்து இதை வந்து உஷாராக இருப்பது நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் க்ரௌடை வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. பல இடங்களில் நீங்கள் க்ரௌடில் இருந்திருக்கலாம், அதுலேருந்து வெளியே வந்திருக்கலாம். ஆனால் அது நொடி பொழுது அதை வேறு மாதிரி மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கு. அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு எஸ்பெஷலி சின்ன குழந்தைங்கள இந்த மாதிரி க்ரௌடில் அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு துயர சம்பவம் இந்த மாதிரி எங்கேயுமே நடக்காமல், அது ஒரு தியேட்டர்லேயோ ஒரு மார்க்கெட்லேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல நடக்காமல் நம்மளை காப்பாற்றிக்கணும் என்பதுதான் இந்த வீடியோவோட நோக்கம். இதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலோ, உங்களுக்கு இதை பற்றி இன்னும் சில விஷயங்கள் தெரிந்தாலோ, மற்றவங்களுக்கு புரிகிற அளவுக்கு நீங்கள் எடுத்து சொல்ல முடிஞ்சாலோ தயவு செஞ்சு இதை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.